Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. ஆல்ரெடி வந்து இதோட ஸ்டிச் கட்டிங் வீடியோ வந்து நான் நேற்று வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். தேவைப்படுறவங்களுக்கு நான் அதோட லிங்க்கும் வந்து இதில் கொடுக்குறேன். அதோட கண்டினியூ தான் இதோட ஸ்டிச்சிங் வீடியோ. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டி வந்து கட் பண்ணி இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பட்டியில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து தேவையோ அந்த அளவுல கரெக்டாக வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ இடுப்பு இறக்கம் வந்து நானும் பேக் நெக்கில் 1 இன்ச் வந்து அதிகப்படுத்தியிருக்கிறேன். அப்போ அதே மாதிரியே வந்து பட்டியில தான் நம்ம வந்து அந்த 1 இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணோம். நான் அதனால அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து பட்டி வச்சுட்டு அதுலேருந்து 1 இன்ச் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தையல் போடுறப்ப ஃபர்ஸ்ட்டு வந்து குதிரை ஊசியோட தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் குதிரோட தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பட்டிக்கிட்ட சுருக்கம், துணி தூக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரி எதுவுமே வந்து வராது. அடுத்தது கை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். கை ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு லென்த்தி கிளாத்தாக விடுறோம் அப்படிங்கிறப்ப அதில் வந்து கீழே வந்து கரை இருந்தால் ஓகே, ஆனால் கரை இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணி மடி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து திருப்பி இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கரைன்னா நமக்கு வந்து அப்படியே வச்சு ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணிடலாமே. ஆனால் வந்து கரை இல்லாதப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வச்சு டேரெக்டாக அப்படியே 2 மடி மடிக்கும் போது நமக்கு வந்து அதில் சுருக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம எந்த அளவில் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறோமோ அந்த அளவுலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிற வரையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கடைசியாக அந்த ஏத்தியும் தத்தியுமே இருக்கிறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கும். கையோட வந்து நான் பேக் டாட்டையும் வந்து பிடிச்சிக்கிறேன். இது வந்து நான் கட் பண்ணும்போதே வந்து அளவு மார்க் பண்ணிவிட்டு அதனால் வந்து பேக் டாட்டை பிடிச்சிக்கிறேன். பேக் டாட் பிடிக்கிறப்ப எப்பயுமே பார்த்தீங்கன்னா கழுத்தை விட ஒரு 2 இன்ச் இறக்கம் வந்து கீழால் இருக்கிற மாதிரி பார்த்து பிடிங்க. ரொம்ப நெட்டுக்கு அப்படியே வந்து போட்டு விட்றாதீங்க. அதே மாதிரி பேக் டாட் பிடிக்கும்போது ஒரு அரை இன்ச் டு 3/4 இன்ச் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து உள்ளார ஒரு 1 இன்ச் அளவுக்கெல்லாம் துணி பிடிக்கிற மாதிரி வந்து பிடிக்காதீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட் மார்க் பண்ணி வச்சிருக்கிற டாட்ல வந்து நம்ம வந்து இதுவுமே வந்து டாட்லாமே வந்து நான் நேற்று எப்படியே மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து கண்டினியூவாக வந்து சொல்லியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ண டாட்ல நான் வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் டாட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு அந்த ஷோல்டருக்கு நேராக வந்து வரணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது டாட் பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி பீஸ் we piece பக்கத்தில் டபுளாக நம்ம வந்து அதை ரெண்டாக மடித்து சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஆனால் வந்து அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாட் வந்து செகண்ட் டாட் கொஞ்சம் கீழே இறங்கி தான் இருந்தது. அதனால வந்து நானும் கொஞ்சம் கீழே இறக்கியே வந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா கஸ்டமர் வந்து அதில் இருக்கிற மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் எந்த மாற்றமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சேம் வந்து அதே மாதிரியே நான் வச்சுட்டு தேர்டு டாட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அளவில் இருக்கிற மாதிரியே வந்து நான் வந்து பிடிச்சிக்கிறேன். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு டாட் முடிச்சோடனே வந்து நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். டாட்டுக்கு கம்பல்சரி டபுள் தையல் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், பிரியாமல் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பட்டியும் ஒன்றா வச்சு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி செக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமே தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பட்டி முன்ன பின்ன அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம தைக்கும் போது அந்த கொக்கி பீஸும் வி பீஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று முன்ன பின்ன வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதுலேயுமே வந்து பட்டியில் ரெண்டு தையல் போட்டு விட்டுறேன். இப்போ பட்டி தைச்சதுக்கு அப்புறம் ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்குறேன் சரியா இருக்கா அப்படின்னு. கொஞ்சோண்டு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தது, லைட்டாக மட்டும் நான் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது நம்ம இதை திருப்பி நான் ஒரு தடவை வச்சு பார்த்துட்டு நம்ம வந்து கொக்கி பீஸும் வி பீஸும் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கொக்கி பீஸ் we piece வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டான அளவில் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச் விட்டுருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல பிடிச்சி தைக்கிறதுக்கு அந்த 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் தையுங்க. இல்லை அரை இன்ச் விட்டுருக்கிறீங்க அப்படின்னா அந்த அரை இன்ச் அளவுக்கு மட்டும் தையுங்க. முன்னாடி வச்சு தைச்சிட்டு அது மேலே அப்படியே ஒரு ஊசியோட தையல் போட்டு பின்னாடி திருப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தைக்கும் போது இந்த கொக்கி பீஸ் we பீஸில் எங்கேயுமே துணி வந்து சுருக்கம் இல்லாத மாதிரி இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை வந்து ஒரு சில டைம்லாம் தைக்கும் போது அடி துணி சுருங்கி இருக்கும், மேலே வந்து இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்மளுக்கு அந்த கொக்கி பட்டி வி பட்டி இது எல்லாமே வந்து அந்த பிளவுஸ் வச்சு தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இது துணி ஸ்ட்ரைட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வச்சு தைக்கும் போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வி பட்டி வந்து அடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். வி பட்டி தைக்கும் போதும் அப்படிதான் நம்ம வந்து அந்த we open வந்து ரொம்ப பெருசாக போட்டுறக்கூடாது. கரெக்டாக அந்த கொக்கி போடுற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து ஓப்பன் போட்டுட்டு அது அந்த வியும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா கட்டு கட்டி விட்டுறணும். முடிஞ்சால் உங்களால் வந்து கட்டு கட்ட தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச்சிங் கூட போட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து ரொம்ப நாளுக்கு வந்து நமக்கு நல்லா தாங்கும். அடுத்தது வந்து நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு தடவை நான் வந்து வச்சு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். கீழே வந்து கஸ்டமர் கேட்ட மாதிரி 1 இன்ச் இறக்கம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஏன்னா பேக்கில் 1 இன்ச் இறக்கணும் அப்படின்னா ஃப்ரண்ட் பூரா நமக்கு வந்து சுற்றி 1 இன்ச் இறக்கம் வந்து கண்டிப்பாக வேணும். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு அளவு பிளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்குதா அப்படின்னு நான் ஒரு தடவை வச்சு பார்த்துட்டு ஓவர்லாக் போட்டுட்டு வந்துடுறேன். நான் இப்போ வந்து ஷோல்டருக்கும் வந்து கையோட ஓவர்லாக் போட்டுறேன். ஏன்னா ஒரு சில துணிங்கெல்லாம் பிசுறெல்லாம் அதிகமாக வரும் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ ஷோல்டர் நம்ம தைச்சதுக்கு அப்புறமேலு கிராஸ் பீஸ் வச்சு கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம கழுத்து பீஸ் வந்து தைச்சிடலாம். கழுத்து பீஸ் தைக்கிறப்ப அப்படிதான் இந்த துணியை வந்து இழுக்காம நம்ம வந்து தைக்கணும். அதுதான் வந்து ஒரு பெரிய தப்பு பண்றதே. ஏன்னா அந்த துணியை வந்து இழுத்துடுறதுனால தான் வந்து நம்ம இந்த கிராஸ் பீஸ்ல வந்து துணியை இழுத்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா கழுத்து பீஸ் அடி துணியை வந்து இழுத்து இழுத்து நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிறப்பதான் கழுத்து வந்து லூஸ் ஆகி போயிருது. அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங் போடுறப்பெல்லாம் நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது ரொம்பவே இதாயிடும். நம்ம வந்து கட் பண்றப்ப ஒரு அளவு இருக்கும், அது தைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கும் இல்லைங்களா. அதுக்கான காரணம் வந்து இதுதான். அதனால நீங்க வந்து துணியை முடிஞ்ச அளவுக்கு இழுக்காம மேல் துணியும் இழுக்காதீங்க, அடி துணியும் இழுக்காதீங்க, ரெண்டையும் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. மேல் துணியை இழுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை தைச்சி திருப்பும் போது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சுருக்கம் வர ஆரம்பிக்கும். அந்த துணி வந்து ஃபோல்டிங் கரெக்டாக ஆகாது. அதுக்காக தான் துணியை இழுக்காம பார்த்து கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம ஒரு மடி மடித்து அதை ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊசியோட ஒரு தையலும் குதிரோட ஒரு தையலும் வந்து போட்டுக்கலாம். இந்த தையல் போடும்போது அப்படிதான் ப்ளவுஸில் எப்பயுமே வந்து தையல் வந்து கரெக்டாக ஒரே தையலில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு 3ஆம் நம்பர் தையல்னா 3ஆம் நம்பர் தையல், 4ஆம் நம்பர் தையல்னா 4ஆம் நம்பர் தையல், ரொம்ப பொடி தையலாக வந்து வைக்காதீங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்க்கறதுக்கு ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ தையல் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறு, இந்த நூல், இது எல்லாத்தையும் அப்பப்போ வெட்டி விட்டுறலாம். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருக்கு இந்த சைடு வந்து கொஞ்சம் நம்ம கை ஜாயின் பண்ணுற பக்கம் எனக்கு கொஞ்சம் கிளாத் இருந்தது, அதை வந்து கரெக்டாக அப்படியே கரைச்சி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து கை வச்சு தைச்சிக்கலாம். கை வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கையும் ஒன்றா வச்சு அதில் வந்து ஸ்டார்டிங் எண்டு இது ரெண்டுமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்க. நமக்கு வந்து அந்த சைடு ஜாயின் பண்ணுற இடம் வரும் இல்லைங்களா, அந்த சைடு வந்து ஜாயின் பண்ணுற இடம் கரெக்டாக அதில் இருக்கா, துணி எச்சு மிச்சா இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. ரெண்டு சைடுமே பார்த்துட்டு அதுக்கப்புறமே சைட் ஜாயின் பண்ணுங்க. இப்போ நான் வந்து கை சைட் ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இப்போ பட்டி தான் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆல்ரெடி வந்து நான் இன்னொரு டாட் கூட போடலாம், 4வது டாட்டு. ஆனால் கஸ்டமருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுதான் வந்து கொஞ்சம் கீழால இருக்கிற மாதிரி இருக்கும் டாட் போட்டால். அதனால நான் வந்து இந்த பட்டிக்கிட்டேயே வந்து கொஞ்சம் பிடிச்சி தைச்சிக்கிறேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த பட்டியும் கப் சைஸும் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து அந்த நான் வந்து அளந்தது பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் வச்ச கழுத்துல தான் வந்து அளவு போட்டேன். நம்ம இப்போ தைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் இல்லாத கழுத்து. அதனால பைப்பிங் இல்லாமல் நமக்கு வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் பைப்பிங்கோட எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அளந்து பார்த்துக்கணும், நமக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ நான் வந்து இன்னொரு பக்க கையும் வந்து தைச்சிக்கிறேன். இப்போ தைச்சது போக பார்த்தீங்கன்னா திருப்பியும் இதையும் ஒரு தடவை நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா வந்து ப்ளவுஸில் ஒவ்வொரு இடமே நம்ம செக் பண்ணி தைக்கும் போது மட்டும்தான் வந்து அது வந்து நமக்கு கரெக்டாக வந்து வரும். பார்த்து பார்த்து தைச்சாலுமே மிஸ்டேக் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால வந்து நீங்கள் எப்பயுமே ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் போட்ட மாதிரி வர மாதிரி நமக்கு சைட் ஜாயின் பண்ணுறப்ப அது வந்து கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்காக நீங்கள் வந்து எதையும் எக்ஸ்ட்ராவாக வெட்டி விட்டுறாதீங்க. எதில் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்த மட்டும் கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து போதும். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு நான் வந்து ஓவர்லாக் கையும் போட்டுக்கிட்டேன். எல்லா இடமும் வந்து அளவு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்து அப்படியே தையல் போட்டு விட்டுடலாம். பேக் டாட் வந்து ஆல்ரெடி பிடிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால பேக்கில் நமக்கு எவ்வளோ வந்து நம்ம பிடிக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு பிடிச்சிக்கலாம். அப்புறம் அந்த ஆம்கோல் கிட்ட நம்ம வந்து மார்க் பண்ணும்போது நமக்கு அந்த போடும்போது ஊக்குப்பட்டி வீப்பட்டியிலிருந்து அந்த கையோட ஆம்கோல் கிட்ட வரையும் அதுக்குண்டான இடைவெளி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ சைட் டாட் போட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வராது. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நான் ரெண்டு சைடுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த டாட் வந்து கரெக்டாக அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி வருதா அப்படிங்கிறத ஒரு தடவை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். நழுவீரும் அப்படின்னா நீங்கள் ஒரு பின் போட்டுட்டு கூட வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஒர்க்கு முடிச்சாச்சு. எல்லாமே வந்து இதில் வந்து கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.